ஷியா சகோதரர்கள் தங்கள் உடலை வருத்திக்கிறாங்க, வேதனைக்கு உட்படுத்திக்கிறாங்க, மார்ல அடித்து கொண்டு அது ஒரு ஊர்வலமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள், ஆயுதத்தை கொண்டு உடலை கிழித்து கொள்ளக்கூடிய காரியங்கள், இது எல்லாமே நடக்குது. ஆனா இது எதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாருடைய இறப்புக்காகவும் 3 நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்கிறதே கூடாதுங்கிறாங்க. 3 நாளைக்கு உட்பட்டதுல கூட ஒருவர் தன்னை அடித்துக் கொள்வது, வேதனைப்படுத்திக் கொள்வது லைஸ மின்னான்றாங்க, என்னை சேர்ந்தவர் இல்லை. மல்லத்தமல் ஹுதூத், கன்னங்களிலே அடித்துக் கொள்வது, ஷக்கல் ஜுயூப், சட்டைகளை கிழித்துக் கொள்வதே கூடாதுன்னா சதைகளை கிழித்துக் கொள்றாங்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூல்லா சொல்றாங்க, ஒரு சக்கல் ஜுயூப்னா ஆடைகளை சட்டைகளை கிழித்தல் கூடாதுங்கிறாங்க. ஆனா இங்க சதைகளை கிழித்து ரத்தத்தை வெளியெடுக்கிறது எப்படி கூடும்? எந்த மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கு? இப்படி செய்யாதீங்கிறதானே ரசூல்லாவுடைய வார்த்தை. அறியாமை கால வார்த்தைகளை எதையும் வெளிப்படுத்தி அப்படி புலம்புவது, திரிவது, இதெல்லாம் இஸ்லாம் அல்லங்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுடைய படுகொலைக்காக, அவர்கள் ஷஹீதானதற்காக நாங்க துக்கம் அனுஷ்டிக்கிறோம், நம்ம ஒண்ணு செஞ்சா அது இஸ்லாம் ஆகாது. அப்படி மார்க்கம் நமக்கு காட்டி தரல.